திருஷ்டி விலக இன்று அம்மாவாசை அன்று செய்ய வேண்டிய பரிகாரம். பொதுவாக அம்மாவாசை என்றாலே மிகவும் சக்தி வாய்ந்த தினமாக பார்க்கப்படுகிறது. அன்றைய தினம் குலதெய்வம் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது என்பது சிறந்த பலன் கொடுக்கும். அப்படியாக இன்று மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து அம்மாவாசை திதி வருவது சிறப்புக்குரிய விஷயமாகும். இந்த நாளில்தான் சூரிய கிரகணமும் நடக்க உள்ளது. அதோடு இன்றுதான் சனிப்பெயர்ச்சியும் நடக்க உள்ளது. இதனால் இன்று வரும் அம்மாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த அற்புத நாளில் நாம் சில பரிகாரங்கள் செய்ய அதீத பலன்களை பெறலாம். உலகத்தில் பிறந்த உயிர்களில் அனுபவிக்க கூடாத துன்பமாக இந்த கண் திருஷ்டி இருக்கிறது. இந்த கண் திருஷ்டியானது ஒரு மனிதனை மிகப்பெரிய பாதிப்புகளை அடைய செய்யும். இந்த கண் திருஷ்டியால் குடும்பங்களில் சில பாதிப்புகளை உண்டாக்க செய்யும். சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்படலாம். இவர்களுக்கு நல்ல தீர்வாக அம்மாவாசை நாளில் பரிகாரம் செய்வது சிறந்த பலன் கொடுக்கும். இவர்கள் அம்மாவாசை நாளில் ஊமத்தங்காயை இரண்டாக வெட்டி உள்ளே இருக்கும் விதைகளையெல்லாம் நீக்கிவிட்டு அதை விளக்கு போல தயார் செய்து கொள்ளுங்கள். பிறகு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வரவேற்பு அறையில் 1 மணி நேரம் எரியவிட்டால் போதும். வீட்டை பிடித்த கண்திருஷ்டி தரித்திரம் கெட்ட சக்தி அனைத்தும் எல்லாம் விலகிவிடும். இவ்வாறு தொடர்ந்து செய்ய நம் வீட்டில் உள்ள கண் திருஷ்டிகள் எல்லாம் விலகுவதோடு நம்மை மீண்டும் நெருங்காது.